ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? captain gpm YouTube சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முக்கியமான தகவல்,
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆதார் நம்பர் மறந்து போச்சு, ஆதார் கார்டு தொலைஞ்சு போச்சு, அப்போ எப்படி நம்ம வந்து download பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பல நண்பர்கள் நம்ம கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஈஸியாக நீங்கள் பண்ணலாம். அது எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். சில நேரத்தில் அந்த மழையின் காரணமாக கூட உங்கள் ஆதார் தொலைஞ்சு போயிருந்துக்கலாம். இந்த மாதிரி நேரத்தில் நமக்கு கண்டிப்பாக எல்லாத்துக்குமே அந்த ஆதார் கார்டு தேவை. ஒரு அரசு சம்மந்தமாக நம்ம எங்கேயோ போயிட்டாலும் ஆதார் கார்டு இருக்கான்னு தான் கேட்குறாங்க. அதனால் நீங்கள் வந்து உங்களுடைய ஆதார் கார்டு தொலைஞ்சு போனாலும் சரி, ஆதார் நம்பர் ஞாபகம் இல்லாட்டி நீங்கள் வந்து ஈஸியாக download பண்ணலாம். வெப்சைட்டோட லிங்க் கீழே கொடுப்பேன், நீங்கள் அங்கே போய் டேரெக்டாக ஓப்பன் பண்ணிக்கோங்க. இங்கே மை ஆதாருங்கிறது இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிட்டு இந்த மூணாவது ரோவில் பார்த்தீங்க அப்படின்னா retrieve lost or forget E I D யூஐடின்னு இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டில் வந்து ஆதார் நம்பரு இல்லாட்டி என்ரோல்மெண்ட் நம்பர் கேட்டிருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேர், அடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைல் நம்பரு, அப்புறம் மொபைல் நம்பர் இல்லாட்டி இமெயில் ஐடி. இந்த மொபைல் நம்பரு, இமெயில் ஐடி எல்லாமே நீங்கள் உங்கள் ஆதாரோட நீங்கள் லிங்க் பண்ணியிருக்கணும். உங்கள் மொபைல் நம்பரு அந்த ஆதாரில் லிங்க் பண்ணியிருந்தால் தான் வந்து நம்ம இந்த மெத்தடில் நீங்கள் download பண்ணி எடுக்க முடியும். நீங்கள் இமெயில் ஐடி கொடுத்தாலும் அதை வச்சு கூட நீங்கள் பண்ணலாம். இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் கொடுக்க மாதிரி இருக்கும். சரி, இப்போ நம்ம வந்து இங்கே வந்து ஆதார் நம்பர் இருக்குல்ல, அடுத்து பார்த்தீங்கன்னா நம்பர் இருக்குல்ல, இதை நீங்கள் கண்டிப்பாக கொடுக்க தேவையே இல்லை. ஏன்னா நீங்கள் மறந்துட்டீங்க, ஆதார் நம்பர் தெரியாது நமக்கு. அப்புறம் நீங்கள் நீங்கள் வந்து அதனால் ஆதார் நம்பரே நீங்கள் கொடுக்க வேணாம். கொடுக்க வேண்டிய உங்களுடைய பேர், ஆதாரில் உங்கள் நேம் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி ஸ்பெல்லிங் கொடுக்கணும். உங்கள் பேர் உங்கள் ஃபாதர் நேமும் இருந்துச்சு அப்படின்னா அதையும் சேர்த்தே தான் கொடுக்கணும். கரெக்டான ஸ்பெல்லிங்கில் கொடுத்தா தான் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நம்மளுடைய பேரை இங்கே கொடுத்துட்டோம். அதே மாதிரி இங்கே நம்மளுடைய மொபைல் நம்பரை இங்கே கொடுத்துருவோம். அப்புறம் இங்கே இருக்கிற அந்த கேப்சா, இது கேபிட்டல் ஸ்மாலாக பார்த்து கரெக்டாக நீங்கள் டைப் பண்ணிடுங்க. எல்லாத்தையும் கொடுத்துட்டோம். கொடுத்ததுக்கப்புறம் இங்கே சென்ட் ஓடிபி கொடுங்க. இப்போது O T P send your registration mobile number அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. அவ்வளோதான். நீங்கள் கீழே வந்து உங்களுக்கு வந்த ஓடிபி நீங்கள் என்ட்ரு பண்ணி லாகின் பண்ணிடுங்க. நம்ம மொபைலுக்கு வந்து ஓடிபி வந்துடுச்சு. ஓடிபி வந்ததுக்கப்புறம் நம்ம கீழே வந்து அந்த ஓடிபி என்ட்ரு பண்ணி லாகின் பண்ணிக்குவோம். லாகின் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், உங்களுக்கு வந்து your U I D sent to your registration mobile number. நம்ம மொபைல் நம்பர் கொடுத்தோம்ல, அந்த மொபைல் நம்பருக்கு நமக்கு வந்து நம்மளுடைய ஆதார் ஆதார் நம்பரை வந்து அவங்க சென்ட் பண்ணி வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் அந்த ஆதார் நம்பரை நம்ம கொடுத்து ஈஸியாக நம்ம download பண்ணிக்கலாம். இந்த ஆப்ஷன் இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி download இது இது ஆதார்னு கொடுத்தீங்கன்னா ஆதார் நம்பர் கேட்கும். அப்புறம் ஓடிபி வரும். ஈஸியாக நீங்கள் download பண்ணிக்கலாம். அவ்வளோ நம்மளே ஈஸியாக நீங்கள் உங்களுடைய மறந்து போன தொலைஞ்சு போன ஆதார் கார்டை நீங்கள் மொபைல் நம்பர் லிங்க் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய பேரை கரெக்டாக கொடுத்து ஈஸியாக நீங்கள் download பண்ணி எடுத்துக்கலாம். ஆதார் நம்பர் தொலைஞ்சு போச்சு, மொபைல் நம்பரும் லிங்க் பண்ணல அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம் தான். அது வந்து நீங்கள் ஆதார் சென்ட்ரு போய் உங்களுடைய கைரேகையை வச்சு ட்ரை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஆன்லைனில் பண்ணணும் அப்படின்னா அந்த ஃபேஸ் மூலமாக பண்ணுறதுக்கு ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருக்கோம், அதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். அப்படியும் இல்லை அப்படின்னா அந்த ஆதார்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டோல் ஃப்ரீ நம்பர் கொடுத்துருப்பாங்க. இந்த பாருங்க கொடுத்துருக்காங்க டோல் ஃப்ரீ நம்பரு.
பத்தொம்போது நாற்பத்தி ஏழு. இதுக்கு கால் பண்ணி உங்களுடைய ஆதார் ஆதாரில் என்னென்ன டீட்டெயில்ஸ் இருக்கோ, உங்கள் பேர் எப்படி இருக்குது, உங்கள் பா உங்கள் ஃபாதர் நேம் என்ன, உங்களுடைய பின்கோடு என்ன, அதெல்லாம் நீங்கள் கரெக்டாக சொன்னீங்க அப்படின்னா உங்களுடைய ஆதார் நம்பரு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களையும் சந்தேகங்களையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கலாம். உங்கள் நண்பர்களுக்கு சிலவங்க வந்து நம்ம தொலைச்சி விட்டு தேடிக்கிட்டு இருப்பாங்க. அதனால் இந்த வீடியோஸை மறக்காமல் எல்லாருக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம்.